Hi friends, welcome to my channel. பெண்கள் இந்த 5 விஷயங்களில் நாம் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை தேடி வரவே செய்யாதுங்க. ஒருத்தங்க எப்போதுமே அமைதியாக இருந்தாங்கன்னா அவங்கள நாம் முட்டாளுன்னு நினைக்கக்கூடாது. எப்போதுமே சலசலன்னு பேசுகிறத விடவும் இந்த அமைதியாக எல்லாத்தையும் கேட்டுகிட்டே இருக்காங்க பாருங்க, அவங்க தான் ரொம்ப புத்திசாலி. இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே மிகப்பெரிய ஆயுதம் வெப்பன் அப்படின்னா அது அமைதி தான். அவங்கள பாரு, அவங்க பேசுகிறதுலே எல்லாரையும் மயக்கிடுவாங்க. அவங்க பேசி பேசியே எல்லாத்தையும் சாதிச்சிருவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பெண்களுடைய வாழ்க்கையில் பேசுகிறது எந்த அளவுக்கு ஒரு திறமையான விஷயமோ அதை விடவும் நல்ல திறமையான விஷயம் அப்படின்னா அது அமைதியாக சில இடங்களில் இருக்கிறது தான். இருக்கிற ஒரு வாழ்க்கையும் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு சொந்த பந்தங்களுக்கு கூட பேசி சிரித்து ஜாலியாக வாழணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் அமைதியாக இருக்க வேண்டிய சில இடங்களில் நாம் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்காமல் சந்தோஷமாக வாழலாம். வாங்க சகோதரிகளே, பெண்கள் அமைதியாக இருக்க வேண்டிய முக்கியமான 5 விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அமைதியாக, முக்கியமாக பெண்கள் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க நம்மளை விமர்சிக்கும் போது கண்டிப்பாக அமைதியாக இருக்கணும். இந்த உலகத்தில் இந்த மனுஷ குணமே எப்படிப்பட்டதுன்னா, அதுவும் குறிப்பாக அந்த பெண்களோட குணம் எப்படிப்பட்டதுன்னா, நாம் புதுசாக ஏதாவது செஞ்சாலே அதை குறை சொல்கிறதுக்குனே விமர்சனம் செய்கிறதுக்குனே எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது, ஒரு கூட்டமே ஓடி வரும். அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு அடுத்தவங்கள குறை சொல்ல மொத ஆளாக ஓடி வருவாங்க. சில பெண்களை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள குத்தி காமிக்கிறதுக்கு குறை சொல்கிறதுக்குனே எந்த ஒரு வேலை வெட்டியும் செய்யாமல் உட்கார்ந்துருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா, இல்லை ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ் எடுத்தாலோ, ஐயோ இதை எதுக்கு நீ வாங்கின, இந்த கலர் நல்லாவே இல்லை, உனக்கு இந்த கலர் சூட்டாகவே இல்லை அப்படின்னுட்டு அதில் 1000 குறைகள் சொல்லுவாங்க. டக்குன்னு எடுத்தோன்னே ஏ நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய பேருக்கு அந்த குணம் வரவே மாட்டேங்குது. ஆனால் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஆண்களை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. ஒரு ட்ரெஸ்ஸு இல்லை ஒரு புதுசாக ஒரு பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அதோட எந்த ஒரு குறையான குறை சொல்கிற மாதிரி எந்த ஒரு சஜஷனும் வந்து இந்த ஆண்கள் சொல்ல மாட்டாங்க. சரி பரவாயில்ல, ஓகே, அப்படிதான் அப்படின்னு முடிச்சுப்பாங்க. ஆனால் பெண்களை பாருங்கள், இந்த கலர் உனக்கு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதே கலர் ட்ரெஸ்ஸை அதே சாரீஸை வந்து கொஞ்ச நாள் கழித்து அவங்க கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. இப்போது நம்ம ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்போம். நம்ம வீட்டிலே இருக்கிறோம், போர் அடிக்குது, வேலைக்கு போக முடியல, வீட்டிலேருந்தே ஏதாவது சின்னதாக வேலை செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தங்கள்ட்ட சொல்லி பாருங்கள். அப்படியெல்லாம் ட்ரை பண்ணாத, நானும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ஆனால் என்னால் முடியலை, அதெல்லாம் நான் கண்டினியூஸாக செய்ய முடியலை, அதில் நம்மளுக்கு நஷ்டம்தான் கிடைக்கும், எந்த ஒரு லாபமும் கிடைக்காது, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி நம்மளை பயமுறுத்தி டென்ஷன் ஏற்றுவாங்க. அந்த டைமில் நம்மளும் பயந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு முன்னேற்ற பாதைக்கும் நாமளும் அதை வந்து அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். இந்த குறை சொல்லும்போது எதிர்த்து நாம் ஏதாவது சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக சண்டை தான் வரும். அதனால் நம்மளை ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்க இல்லை விமர்சனம் சொல்கிறாங்கன்னா அந்த இடத்துல நம்ம அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ ஒருத்தவங்க குறை சொல்லிகிட்டே இருக்காங்க இல்லை விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்காங்க நம்மளை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீ ரீல் விட்டுட்டே இரு, நான் அதை கேட்டுகிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நக்கலாக நம்ம மைண்டை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த குறை சொல்கிறவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். அது எப்படிங்க அவங்க டெய்லியும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, நாம் கேட்டுகிட்டே இருக்கணுமா, நாம் என்ன இளிச்சவாயா அப்படின்னு நீங்கள் நினச்சா நாம தான் முட்டாள். ஏன்னா எல்லார்கிட்டேயும் நாம் யாருன்னு நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் நல்லவங்க இல்லை என்னால் முடியும் அப்படின்னு அவங்கக்கிட்ட நம்ம வந்து நிரூபிக்கக்கூடிய தேவை இல்லை. ஏன்னா நம்மளை பார்த்து குறை விமர்சனம் செய்கிறவங்களுக்கு நாம் முன்னேறக்கூடாது. மெயின் டார்கெட்டே நம்ம நல்லா இருக்கக்கூடாது, அதுதான் அவங்களோட மெயின் டார்கெட்டு. ஸோ அதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. நீ குறை சொல்லிகிட்டே இரு, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நம்ம மைண்டுக்குள்ளே நாம் ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா அவங்க பேசும்போது முக்கியமாக அந்த இடத்துல நம்ம அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நம்ம தப்பிச்சிடலாம். அடுத்தது ரொம்ப முக்கியம், மற்றவர்களை பற்றி அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லும்போது கண்டிப்பாக நாம் அமைதியாக இருக்கணும். அதாவது நம்ம கூட ஒருத்தங்க சண்டை போட்டிருப்பாங்க, அவங்கள பற்றி இன்னொருத்தங்க நம்மக்கிட்ட பேசும்போது ரொம்பவே நாம் அமைதியாக இருக்கணும். இந்த விஷயத்தில் பெண்கள் ரொம்பவே உஷாராக இருக்கணுங்க. ஏன்னா இதுக்கு ஒரு வடிவேல் டயலாகை தான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். நான் பாட்டுக்கு சிவனேன்னு தாண்டா இருந்தேன், என்னை இப்படி மாட்டி விட்டுட்டீங்களே பாவீங்களா அப்படின்னு ஒரு வடிவேல் டயலாகை தான் நம்ம சொல்லிக்கலாம். கடைசியில் அப்படியே ஆயிட்டு போயிடும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்களும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ இல்லை ஃபேமிலியில் உள்ளவங்க கூட ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்காக சின்னதாக ஒரு சண்டை போட்டிருப்போம், ஏதோ ஒரு காரணத்துக்காக, இல்லை ஏதாவது ஒரு மனக்கசப்பில் பேசாமல் இருந்திருப்போம். அதை பயன்படுத்திக்கிட்டு மூணாவதாக ஒருத்தங்க நம்மக்கிட்ட வந்து அவங்கள பற்றி ஏதாவது ஒன்று பேசுகிற மாதிரி பேசி குறை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஏதாவது நெகட்டிவாக சொல்லுவாங்க. நாமளும் அந்த நேரம் பார்த்து டைம் பாஸ் ஆகலைன்னு அதை கேட்டுட்டு ஆமாம் அப்படிதான்னு ஒரு சில வார்த்தைகளை அவங்க கூட சேர்ந்து பேசியிருப்போம். ஆனால் 1 or 2 days கழித்து அந்த விஷயத்தையே நாம் மறந்துடுவோம். ஆனால் நம்மக்கிட்ட அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டு நம்ம எதிர்பாராத விதமாக பேசின ஒரு சில வார்த்தைகளை எக்ஸ்ட்ரா பிட்டு ஸ்க்ரீன் பிளேயெல்லாம் அவங்களே எக்ஸ்ட்ரா சேர்த்து போட்டு நம்ம கூட பேசாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நமக்கே தெரியும், ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கும். அதனால் எப்போவுமே நம்மக்கிட்ட ஒருத்தங்க பேசாமல் இருக்காங்கன்னா அவங்கள பற்றி இன்னொருத்தவங்க வந்து நம்மள்கிட்ட குறை சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அவங்க குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, அவங்க செய்தது சரியில்லை அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்கன்னா அந்த நேரம் நம்ம ஸ்மைல் மட்டுமே பண்ணிகிட்ருக்கணும், புன்னகை மட்டுமே கொடுத்துட்ருக்கணும். அவங்க பேசும்போது நம்ம ஸ்மைல் மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்மள்கிட்ட குறை சொல்ல வரமாட்டாங்க. நம்ம என்ன பேசினாலும் அவங்க சிரிச்சிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மகிட்ட குறை சொல்ல வரமாட்டாங்க.
ஸோ அடுத்தவங்கள பற்றியும் நம்மக்கிட்ட யாராவது குறை சொல்கிறாங்கன்னா அந்த நேரம் நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம தப்பிச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, கோபத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக பெண்கள் அமைதியாக இருக்கணும். அதைப்படி கோபத்தில் இருக்கும்போது அமைதியாக இருக்க முடியும்? கோபம் வர்றதே அமைதியாக இருக்க முடியாததுனால தான் இல்லையா? இதில் எங்கே நம்ம அமைதியாக இருக்கிறது இல்லையா? ஆனால் உண்மையிலே சகோதரிகளே, ஒரே ஒரு முறை மட்டும் கோபம் வரும்போது அமைதியாக மௌனமாக இருந்து பாருங்கள். அதோட ரிசல்ட்டே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நாம் கோபமாக இருக்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், வார்த்தைகள் கண்ணா பின்னான்னு அசிங்க அசிங்கமாக வரும். அந்த வார்த்தைகளை திருப்பி எடுக்க முடியாது, அழிக்கவும் முடியாது. 10 வருஷம் இல்லை 20 வருஷம் ஆனாலும் அன்னைக்கு நீ என்ன அப்படி சொன்னல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவுமே அதே வார்த்தைகள் நமக்கு எதிராக வந்து நிற்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சண்டை வரும்போது கோபத்தை கட்டுப்படுத்தி மௌனமாக இருக்க நம்ம பழகிக்கணும். இந்த இடத்துல நம்மளை கோபப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அங்கேயே இருக்காதீங்க. நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், அந்த இடத்துல வச்சு நம்மளை கோபப்படுத்திகிட்டே இருக்காங்க தேவையில்லாத விஷயத்துக்குன்னா அந்த இடத்துலயே நம்ம இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல இருக்காமல் அவாய்ட் பண்ணணும். இப்போ வீட்டில் இருக்கும்போது ஒருத்தவங்க நம்மளை கோபப்படுத்திட்டு இருக்காங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு வெளியே வந்து பால்கனிலேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ போய் ஒரு நிமிஷம் மௌனமாக அமைதியாக நின்றுட்டோம் அப்படின்னா ஒரு கண்டிப்பாக நம்மளுக்கு கோபம் தணிஞ்சிரும்னு சொல்லலாம். அப்படி அமைதியாக இருக்கிறோன்னா அந்த கோபத்தை தவிர வேறு ஏதாவது நினைவுகளை நினச்சி பார்க்கணும். அப்போ தான் கண்டிப்பாக அந்த கோபம் நம்மளுக்கு தீரும். சரி, வீட்டில் இருந்தால் ஓகே, வேலை செய்கிற இடத்துல என்ன பண்ணுறது? கோபம் வரும்போது ஒரு 2 மினிட்ஸு ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க, கண்டிப்பாக ரிலாக்ஸாக இருக்கும். சில பேரை பார்த்தீங்கன்னா சில வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை கோபப்படுத்துகிறதே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு நம்மளை டென்ஷன் ஆக்கி விடுறதையே டார்கெட்டாக வச்சிட்ருப்பாங்க. அதுதான் அவங்க டார்கெட் அப்படிங்கும்போது நாம் ஏன் அவங்கள வெற்றி அடைய விடணும் சொல்லுங்கள்? அதனால் நம்மளை கோவப்படுத்துகிறவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா நாம் அமைதியாக இருப்பது தான் அந்த இடத்துல நல்லது. அவங்க நினைக்கட்டும், நாம் இவ்வளவு கத்தியும் இவ்வளவு சண்டை போட்டும் அமைதியாக இருக்காங்களே, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு அவங்க அதை நினச்சி நினச்சி டென்ஷன் ஆகட்டும். ஸோ ஒருத்தங்க நம்மள்ட்ட கோபமாக கத்துறாங்க அப்படின்னா, சண்டை மூட்டுற மாதிரி பேசிகிட்டே இருக்காங்கன்னா அந்த இடத்துல நம்ம அமைதியாக இருக்கிறது தான் ரொம்பவே நமக்கு நல்லது. நாம் கோபத்தில் எந்த ஒரு தவறான முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு முடிவெடுப்பதற்கு முன்னாடி கண்டிப்பாக பெண்கள் அமைதியாக இருக்கணும். ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், இல்லை வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயத்துக்காக இருக்கலாம். எப்போவுமே ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அமைதியாக தனிமையாக உட்காந்து யோசித்து முடிவெடுங்க. இப்போ நமக்கு ஒரு வீடு கட்டணும், இல்லை ஒரு நகை எடுக்கணும், ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறீங்க அப்படின்னா பெரியவங்ககிட்ட இல்லாட்டா ஒரு 4 பேருக்கிட்ட நம்ம சஜஷன் கேட்குறது தப்பில்லை. ஆனால் ஒரு முடிவெடுக்கிறது நாம தான் எடுக்கணும். வாழ்க்கையில் மேலே ஏறு ஏறு ஏறி போயிட்டே இரு அப்படின்னு எல்லாரும் ஐடியா சொல்லுவாங்க. ஆனால் கீழே இறங்கு, பார்த்து இறங்குன்னு யாரும் வழி சொல்ல மாட்டாங்க. ஸோ எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம் கண்டிப்பாக தனியாக அமைதியாக இருந்து யோசித்து முடிவெடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க பேசும்போது கண்டிப்பாக நம்ம அமைதியாக இருக்கணும். அவங்க என்ன பேச வர்றாங்கன்னு அமைதியாக கேட்கணும். சில பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க பேசுகிறதையே காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. எப்போதுமே அவங்க பேசுகிறத தான் நாம் கேட்கணும்னு நினைப்பாங்க. ஒருத்தர் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு மன கஷ்டத்தை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா மௌனமாக அமைதியாக ஒரு 2 நிமிஷம் கேட்கணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறவங்க மனசு கஷ்டப்படும். ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் ஒருத்தங்க பேசும்போது நம்ம தாராளமாக அமைதியாக கேட்கலாம். அதுக்கு அப்புறமா நம்ம என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு முழுசாக கேட்காமலே நாம் இடையிடையே பேசக்கூடாது. முதல்ல முந்திக்கிட்டு அவங்களுக்கு அட்வைஸும் கொடுக்கக்கூடாது. அப்படி பேசும்போது நம்முடைய மதிப்பு கண்டிப்பாக அந்த இடத்துல நம்மளுக்கு இழக்கப்படுதுன்னு தான் சொல்லலாம். ஸோ அடுத்தவங்க பேசும்போது கொஞ்சம் அமைதியாக இருந்து அவங்க நம்ம என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லபடியாக அந்த பேச்சும் நல்லா இருக்கும். ஸோ அடுத்தவங்க நம்மள்ட்ட பேசும்போது கொஞ்சம் நம்ம அமைதியாக இருக்கிறது நல்ல பழக்கம்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அவ்வளவுதான் சகோதரிகளே, நான் சொன்ன இந்த 5 விஷயங்களும் வாழ்க்கையில் முக்கியமான தருணங்கள், முக்கியமான விஷயங்கள். இந்த டைமில் நம்ம அமைதியாக இருக்க முடியாது கண்டிப்பாக யாராக இருந்தாலும். ஆனால் இந்த டைமில் நம்ம அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்மளை சுற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம லைஃப்பை நம்ம ஸ்மூத்தாக வாழலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.